பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். ஒரு ஊரில் ஒரு வயதான போதகர் இருந்தார். அவர் எப்போதும் இறைவனின் பரிசுத்தத்தைப் பற்றியே போதிப்பார். ஒரு நாள் வாலிபன் ஒருவன் அவரிடம் வந்து, ஐயா, நான் ஓரளவிற்கு நல்லவனாகத்தான் இருக்கிறேன். பொய் சொல்வதில்லை, திருடுவதில்லை. பிறகு ஏன் வேதம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையுங்கள் என்று சொல்கிறது? ஏற்கெனவே இருக்கும் பரிசுத்தம் போதாதா என்று கேட்டான். போதகர் சிரித்துக்கொண்டே அவனை ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்றார். அந்த அறையில் ஒரு பெரிய ஜன்னல் இருந்தது. அந்த ஜன்னல் திரையிடப்பட்டு இருட்டாக இருந்தது. போதகர் திரையைச் சற்றே விலக்கினார். ஜன்னல் கண்ணாடி பார்ப்பதற்கு மிகவும் சுத்தமாகத் தெரிந்தது. தம்பி, இந்த கண்ணாடி எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அவன், மிகவும் சுத்தமாக இருக்கிறது ஐயா என்றான். சற்று நேரத்தில் மேகங்களுக்கு பின்னால் இருந்த சூரியன் பிரகாசமாக வெளிவந்தது. சூரிய ஒளி நேரடியாக அந்த ஜன்னல் கண்ணாடியின் மேல் விழுந்தது. இப்போது ஆச்சரியம், சுத்தமாக தெரிந்த அந்த கண்ணாடியில் ஆங்காங்கே கைரேகைகளும் மெல்லிய தூசிகளும் காய்ந்த நீர்த்துளிகளும் அசிங்கமாகத் தெரிந்தன. போதகர் சொன்னார், பார்த்தாயா, வெளிச்சம் குறைவாக இருந்தபோது இது சுத்தமாகத் தெரிந்தது. ஆனால் அதிக வெளிச்சம் பட்டபோதுதான் இதில் உள்ள கறைகள் தெரிகின்றன. நம் வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் உலகத்தோடு நம்மை ஒப்பிடும்போது சுத்தமானவர்களாகத் தெரிவோம். ஆனால் இறைவனின் பரிசுத்தமான வெளிச்சத்திற்கு அருகில் செல்லச் செல்ல நம்மிடம் இருக்கும் சிறு சிறு குறைகளும் கோபம், பொறாமை, வீண் பெருமை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாலிபன் புரிந்து கொண்டான். உடனே ஒரு துணியை எடுத்து அந்த கண்ணாடியை துடைக்க ஆரம்பித்தான். இப்போது கண்ணாடி இன்னும் பளபளப்பானது. போதகர் தொடர்ந்தார், நீ ஒரு முறை துடைத்தவுடன் வேலை முடிந்துவிடவில்லை. நாளை மீண்டும் தூசி படியும். எனவேதான் நாம் தினமும் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்தம் என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். நாம் இறைவனை நோக்கி நெருங்கிச் செல்லச் செல்ல நம்மை இன்னும் இன்னும் தூய்மையாக்கிக் கொள்வதே பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவதாகும். நமது வாழ்க்கையில் நான் போதுமான அளவு நல்லவன் என்று திருப்தி அடைந்து விடாமல் ஒவ்வொரு நாளும் இறைவனின் ஒளியில் நம்மை ஆராய்ந்து இன்னும் அதிக தூய்மையடைய முயற்சி செய்ய வேண்டும். பரிசுத்தம் என்பது வெறும் வெளிப்புறத் தூய்மை மட்டுமல்ல, அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் தெய்வீகத்தன்மை. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 22:11.